வணக்கம் தோழர்களே. ஸ்வீட் எடு கொண்டாடுன்ற மொமெண்ட் தாங்க இது. RSS BJP சங்க பரிவார் கும்பலை அடிச்சு ஓட விட்டுருக்கு உச்ச நீதிமன்றம். சரமாரியான கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாம நடுங்கி போய் நின்று இருக்கிறது மோடி கும்பல். இந்த இந்தியாக்குள்ளேயே நடந்த மிகப்பெரிய ஊழல் எது அப்படின்னா, உயர்கல்வியில் நடந்த ஊழல் எதுன்னு கேட்டா நீட் தேர்வு ஊழல். பல கோடி ரூபாய் கைமாறி இருக்கு, பலரும் சிக்கி இருக்கிறாங்க. அதுல மாணவர்கள், வாத்தியார்கள், புரோக்கர்கள், அந்த டியூஷன் சென்டர் நடத்துறவன் அத்தனை பேரும் சிக்கி சீரழிகிறாங்க. இதுக்கு இடையில இந்த கேஸ் உச்ச நீதிமன்றத்துக்கு வந்ததுல மொத்தமா பிஜேபியினுடைய முகத்தை கிழிச்சு தொங்க போட்டிருக்குங்க. அதுல உச்ச நீதிமன்றம் கேட்டிருக்காங்க, இந்த நீட் தேர்வை நான் ரத்து செஞ்சுட்டு போயிட்டே இருப்பேன், இந்த நீட் தேர்வு கொஸ்டின் பேப்பர் லீக் ஆனது சாதாரணமா படல எனக்கு, எக்கச்சக்கமா இதுல மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, இதை சரி பண்ண வேண்டிய நிலைமையில் நீங்க இருக்கீங்க, என்ன விசாரணை நடத்துனீங்க, என்ன பின்புலம் முத சொல்லு அப்படின்னு புடிச்சு உலுக்கிட்டாங்கங்க. இதுல கதி கலங்கி போய் இருக்கிறது காவி கும்பல். உங்களுக்கு தெரியுங்க, நீட் தேர்வுல 24 லட்சம் குழந்தைங்க பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அந்த 24 லட்சம் குழந்தைங்களுடைய கல்வி கனவு இன்றைக்கு மண்ணள்ளி போட்டிருக்கிறாங்க. கஷ்டப்பட்டு ராத்திரியும் பகலுமா படிச்ச குழந்தைங்க என்ன செய்யுதுன்னு தெரியாம முழி பிதுங்கி போய் நிக்கிறாங்க. ஆனா 30 லட்சம் 40 லட்சம் கொடுத்து கொஸ்டின் பேப்பரை வாங்கி ராத்திரியோட ராத்திரியா படிச்சு போய் பரீட்சை எழுதுற ஒரு பெருங்கூட்டம் 720க்கு 720 வாங்கி உட்கார்ந்துருக்கு. இதுல பல பேரும் நொந்து நூடுல்ஸ் ஆயிருக்கிறாங்க. ஒட்டுமொத்த மாணவர்களும் களத்துல இறங்கி நீட்டுக்கு எதிராக இந்தியா முழுவதும் போராடினாங்க, அரசுக்கு எதிராக இந்தியா முழுவதும் போராடினாங்க. போராடிய மாணவர்களை துணை ராணுவ படை கொண்டு அடிச்சு வரட்டுச்சு இந்த காவி அரசு. இந்த மாணவர்கள் விடல. தேசிய தேர்வு முகமை இருக்கு இல்லையா, நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி, அவங்க அலுவலகத்துக்குள்ளேயே போய் போராட்டம் நடத்தினாங்க. கடுமையா போராட்டங்களுக்கு இடையில பலரும் இந்த தேர்வை உடனடியாக ரத்து பண்ணணும்னு வழக்கும் தொடுத்தாங்க. பல மாநிலங்கள் நீட் தேர்வே வேண்டாம், அது சமூக நீதிக்கு எதிரானது அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நாம தான் 15 ஆண்டுகளுக்கு மேல 10 ஆண்டுகளுக்கு மேலாக பேசிக்கிட்டு கிடக்கிறோம், நீட் தேர்வு வேண்டாம், இது மாணவர்களுடைய கல்வி கனவை சிதைக்கும், சாமானிய மாணவர்களினுடைய மருத்துவ கனவுல மண்ணள்ளி போடும், அதனால வேண்டாம்னு நம்ம பேசிட்டு இருக்கோம். இன்றைக்கு மேற்கு வங்கம் பேச ஆரம்பிச்சிருக்கு, பீகார் பேச ஆரம்பிச்சிருக்கு, தெலுங்கானா பேச ஆரம்பிச்சிருக்கு, பல மாநிலங்களும் இன்றைக்கு பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். நீட் தேர்வை ரத்து செய் என்கிற குரல் ஒட்டுமொத்த குரலாக ஒலிக்க ஆரம்பித்திருக்கிறது. இதுக்கு இடையில தான் சிபிஐ கிட்ட மாத்தினாங்க, அவங்களும் போய் 18 பேருக்கு மேல வந்து கைது செஞ்சிருக்கிறாங்க. இப்படி தொடுக்கப்பட்ட வழக்கு மட்டும் 38 வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கு. குஜராத், உத்தரப்பிரதேசம், ஜார்க்கண்ட், பீகார், இது எல்லாமே பிஜேபி ஆள்ற மாநிலம். இது இன்னைக்கு நடந்தது மட்டும் இல்ல, கடந்த 10 ஆண்டுகளாக பல கோடி ரூபாய் கைமாறி இந்த ஊழல் நடந்துட்டே இருந்திருக்கு. இது ஒரு நெட்வொர்க்கா ஃபார்ம் பண்ணி நடந்திருக்கு. அதை அப்படியே பிடிச்சிருக்காங்க இந்த முறை.
இதுல சிக்கின பிறகு முடிச்சிருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனாலும் நாங்க வந்து நீட் தேர்வை ரத்து பண்ண மாட்டோம், 1500 பேருக்கு மட்டும் நாங்க மறுதேர்வு வைக்கிறோம் அப்படின்னு என்னென்னமோ செஞ்சு பார்த்தாங்க, முடியல. இந்த 38 வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா, இது அத்தனை வழக்கை மொத்தமா சேர்த்து உச்ச நீதிமன்றம் இன்றைக்கு விசாரணைக்கு கொண்டு வந்திருக்கிறது. இவங்க விசாரணைக்கு வந்துறாங்க, இந்த விசாரிக்கப்பட போகுது அப்படின்னு ஒன்னே ஒன்றிய அமைச்சரகமும் இந்த தேர்வு நிறுவனமும் பிரமாண பத்திரங்களை தாக்கல் பண்றாங்க. இந்த பிரமாண பத்திரங்கள்ல தாக்கல் பண்றதுல எப்படி தெரியுமா பண்ணிருக்கிறாங்க? அப்படி நீட் தேர்வை ரத்தெல்லாம் பண்ண முடியாதுங்க, ஒரே ஒரு இடத்துல கசிஞ்சிருச்சு, அது மேலேயும் நாங்க நடவடிக்கை எடுத்துட்டோம். அப்படி ஒருவேளை நீட் தேர்வை ரத்து பண்ணோம்னா சாமானிய ஏழை குழந்தைகள் பாதிக்கப்படுவார்கள் அப்படின்லாம் உருட்டுறானுங்க. நான் என்ன கேட்கிறேன், நீட் தேர்வே சாமானிய குழந்தைகள் பாதிக்கப்பட போற தேர்வு தானே. பணக்காரவங்க காசை கொடுத்து 3 வருஷம் 4 வருஷம் படிச்சுட்டு வந்து பரீட்சை எழுதி வாந்தி எடுத்து அதை பாஸ் ஆகி மருத்துவரா போயிடலாம். காசு இல்லாத குழந்தைங்க எங்க போவாங்க? அதாவது கொஸ்டின் பேப்பர் வாங்குறதுக்கு 40 லட்சம் கொடுத்து வாங்கி பரிச்சு பாஸ் ஆனவங்க 10 வருஷமா அங்க டாக்டரா உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பிள்ளைங்க எங்க போகுங்க? அப்ப உங்களுக்கு புரியுதா? இந்த நீட் தேர்வு என்பதே சமூக நீதிக்கு எதிரானது மட்டும் இல்ல, சாமானிய குழந்தைகளை கல்வி நிலையத்திற்கு வெளியே நிறுத்துற ஒரு அயோக்கியத்தனம். இதெல்லாம் கேட்குது உச்ச நீதிமன்றம். உச்ச நீதிமன்றம் ஒரு கேள்வி கேட்டாங்க, என்ன தெரியுமா? ஆமா, இந்த கொஸ்டின் பேப்பர்லாம் எங்க அச்சடிக்கிறீங்க? அவங்க சில கான்ட்ராக்ட்ஸ் விட்டுருக்கிறாங்க, இங்கதான் நாங்க பாதுகாப்பா அச்சடிக்கிறோம். பாதுகாப்பா அச்சடிக்கிறேன்னா அங்க இருக்கிற ஊழியர் ஏயா சிக்கிறாரு, அவரை ஏயா போலீஸ் கைது பண்ணுது, அங்க இருந்து கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிருக்கும் அப்படின்னு ஏன் பேசப்பட்டது? அங்கேயும் வாயத்து மூடிட்டு உட்கார்ந்துருக்கு இந்த ஒன்றிய அரசு. அப்புறம் இன்னொரு கேள்வியும் கேட்கிறாங்க, அது எப்படிங்க ஒரு ஒரு வருஷமும் ஒருத்தரோ 2 பேரோ முதல் மதிப்பெண் வாங்குவாங்க, 720க்கு 720 வாங்குவாங்க. பல ஆண்டுகள் ஒருத்தர் தான் வாங்கியிருக்கிறாரு. ஆனா இந்த முறை 67 பேர் வாங்கியிருக்கிறாங்களே, அது எப்படி சாத்தியம்? உண்மைதானுங்க. 67 பேர் எப்படி வாங்கினாங்க? எப்படி அவங்களுக்கு மார்க் கிடைச்சது? நாங்க கருணை மதிப்பெண் போட்டோம், நாங்க வந்து இந்த மாணவர்கள் லேட்டா வந்துட்டாங்க, அதுக்காக கொஞ்சம் மதிப்பெண் போட்டோம். என்னென்ன கதை கட்டுறீங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க. இது பரீட்சையா? இது ஒரு தேசிய அளவில் நடக்கிற ஒரு விஷயத்த போற போக்குல நொட்டாங்கையில தட்டிட்டு போயிட்டே இருக்கு இந்த காவி கும்பல். இந்த 67 பேர் எப்படியா பாஸ் ஆனாங்கன்னா இன்ன வரைக்கும் அவங்க பதிலே சொல்லல. ஆக நீட் தேர்வு கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகுச்சா இல்லையா, அதை முத சொல்லு அப்படின்னு நீதிமன்றம் கேக்குது. ஆமா லீக் ஆகுச்சு, அதைத்தானே நாங்களும் சொல்றோம், அதைத்தானே நாங்களும் சொல்றோம். கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிருக்கு, அதை புடியா, அதுல பிரச்சனை இருக்குன்னு தான் நாங்கள் சொல்றோம். ஆனா என்ன பண்றாங்க, நீதிமன்றத்துல போய் நின்றுட்டு ஆமா லீக் ஆகுச்சு, ஆனா ஒரே ஒரு இடத்துலதான் லீக் ஆச்சு. நீதிமன்றம் கடுப்பாயிருச்சு, அது என்ன ஒரே ஒரு இடத்துல லீக் ஆகுச்சு? இங்க வந்திருக்கிற பிரச்சனையை பார்த்தா இத்தனை பேர் கேஸ் கொடுக்கறது பார்த்தா எக்கச்சக்கமா லீக் ஆயிருக்கும் போல இருக்கே. பெரிய அளவுல நீட்டு வினாத்தாள் லீக் ஆயிருந்தனால இவ்வளவு பெரிய கேஸ் அது மாறி இருக்கு.
அது எப்படி ஒரே ஒரு இடம்னு சொல்றீங்க? நீங்க மறுக்க மறுக்க அப்படி ஒண்ணும் நடக்கல, அப்படி எல்லாம் நடக்கவே இல்லை, ஒரே ஒரு இடத்துல தான் பிரச்சனை நடந்துச்சு, நாங்க எல்லாத்தையும் கச்சிதமா வச்சிருந்தோம் அப்படின்னு நீங்க மறுக்க மறுக்க இந்த நீட் தேர்வு பிரச்சனை இன்னும் பூதாகரமாயிட்டே போகும், அதை மறந்துடாதீங்க அப்படின்னு மோடி அரசை எச்சரிக்குது. ஆமாங்க, எங்கேயுமே நடக்கலைங்க அப்படின்னு மறுத்தா கையில ஆதாரம் இருக்கே, வீடியோ இருக்கே, கையில அவங்க எடுத்ததுக்கான எல்லாம் இருக்கே, அவங்க லாக்கரை உடைச்சதுக்கான எல்லா எவிடன்ஸும் கையில கிடைச்சிருக்கே, சிபிஐ கையில வச்சிருக்கிறாங்களே, அதெல்லாம் இல்லைன்னு மறுக்க போகுதா ஒன்றிய அரசு? இல்லைங்க, நாங்க வந்து பத்திரமா போய் லாக்கர்ல வச்சுட்டோம். எந்த லாக்கர்ல? இவங்க எஸ்பிஐ லாக்கர்லயும் அப்புறம் கனரா பேங்க் லாக்கர்லயும் வச்சாங்களாம். அதுல பத்திரமா இருந்துச்சாம். பத்திரமா இருந்தா எப்படி அங்க லீக் ஆகுச்சு? பத்திரமா தானே வச்சிருந்த உள்ள, எப்படி லீக் ஆகுச்சு? உடனே கேக்குறாங்க, ஃபாரின்க்குலாம் எப்படி அனுப்புற? தூதரகங்கள் வழியா நாங்க அந்த கொஸ்டின் அனுப்பிடுவோம், தூதரகங்கள் வழியா. அது எப்படி நம்பகத்தன்மையா இருக்கும்? தூதரகங்களை யாராவது முடிவு பண்ணா அதை மாத்த முடியுமே. வெளிநாடுகள்ல இருக்கிற மாணவர்கள் இந்த பரீட்சை எழுதுறாங்கன்னா போற போக்குல அவங்களுக்கு இந்த கொஸ்டினை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கே. அது எந்த அடிப்படையில நீங்க கொடுத்து விடுறீங்க? இந்த கேள்வி இருக்குல்ல. அதுல நீதிமன்றம் கேட்டிருக்கீங்க பாருங்க. இந்த கொஸ்டின் சாதாரணமா வந்து ஒரு 4 பேருக்கு போயிருக்க வாய்ப்பு இல்ல. வாட்ஸ்அப்லயோ டெலகிராம்லயோ போய் இருந்துச்சு வச்சுக்கோங்க, பயங்கரமா வைரல் ஆயிருக்குங்க, பயங்கரமா போயிருக்கு மாணவர்கள்ட்ட. இது ஒரு காடே பத்து எறிகிற அளவுக்கு பிரச்சனைங்க, இது எப்படி நீங்க அசால்ட்டா அணுகுறீங்க அப்படின்னு கேட்டிருக்கு. இந்த நம்ம கேட்டா சூடு சொரணை வராது இந்த கும்பலுக்கு. நீதிமன்றம் கேட்டாதான் மண்டையாட்டி நிக்குதுங்க. அது அவ்வளவு வேகமா பரவுச்சுன்னா இதுல எத்தனை பேர் திருட்டுத்தனமா பரிசீலிப்ப நமக்கு தெரியுமா? அந்த பட்டியல் நம்ம கையில இருக்கா? இதுல பாதிக்கப்பட்டவங்க யாருன்ற பட்டியல் நம்ம கையில இருக்கா? எதுவுமே இல்லை. ஆனா நாங்க தேர்வை ரத்து பண்ண மாட்டோம். அப்பதான் நீதிமன்றம் சொல்லுது, இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் நீ மூடி மறைச்சைனா, இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் இல்ல அப்படி ஒரு கரப்ஷனே நடக்கல அப்படின்னு சொன்னீங்கன்னா நீட் தேர்வை ரத்து பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். என்னவா? நீட் தேர்வை ரத்து பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். நீட் தேர்வினுடைய புனிதத்தன்மைன்னு ஒண்ணு பேசிட்டு இருக்கோம்ல, புனிதத்தன்மை, அந்த புனிதத்தன்மை கெட்டு போச்சுன்னு தோணுச்சுன்னா நான் நீட் தேர்வை ரத்து பண்ணி அந்த புனிதத்தன்மையை கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. புனிதம் மேல நமக்கெல்லாம் பெரிய ஒப்பீனியன் இல்லை. ஆனா நீதிமன்றம் என்ன சொல்லுது? நீ தான் சொல்ற இல்ல, கல்வி புனிதம், தேர்வு புனிதம், அந்த புனிதத்திலே ஒரு சேர வாரி அரைச்சிங்கன்னா அதை ரத்து பண்ணி காலி பண்ணிட்டு நான் போயிட்டே இருப்பையா அப்படின்னு சொன்ன உடனே அப்படிலாம் பண்ணிடாதே, பெரிய பிரச்சனை ஆயிடும், பல லட்சம் மாணவர்கள் படிச்சவங்களுக்கெல்லாம் கஷ்டமாயிரும்னு. அவங்க கஷ்டத்தை தானே நம்ம பேசிட்டு இருக்கோம். இந்த வினாத்தாள் கசிவு, இந்த ஊழல், இதனால யாரு பயனடைஞ்சாங்க? முத எனக்கு அதை கண்டுபிடிச்சு சொல்லு, அது ரொம்ப முக்கியம் இல்ல. யாரு பயனடைஞ்சாங்க, இத்தனை வருஷம் என்ன நடந்துட்டு இருக்குன்னு எனக்கு சொல்லுன்றாங்க.
ஒருவேளை இதுல நீ நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா, இதை வேடிக்கை பார்த்தேன்னா, நீட்ல முறைகேடு செய்த மாணவருடைய பட்டியலை வெளியிடலைன்னா நான் தேர்வை ரத்து பண்ணிட்டு போயிட்டு இருப்பேயா அப்படின்னு. அப்ப இவங்க என்ன பண்றாங்க, நீட் தேர்வுல ஊழல் பண்ணது பூரா பாத்தீங்கன்னா பெரிய பணக்காரங்க மட்டும் இல்ல, மந்திரிங்க மாட்டி இருக்கிறாங்க, எம்எல்ஏக்கள் மாட்டியிருக்காங்க, பிஜேபி கும்பல் மாட்டியிருக்கு, பிஜேபி மந்திரிகள் நடத்தின பள்ளிக்கூடங்கள் மாட்டியிருக்கு. அப்ப அம்புட்டு மாட்டுனா வெளியே வந்துச்சுன்னா அசிங்கமா போயிரும் குமாருன்னு இந்த கும்பல் இதை மறைச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்கு. அப்ப நீதிமன்றம் என்ன சொல்லுது, இவ்வளவும் நீ மூடி மறைச்சேன்னா நான் ரத்து செஞ்சுட்டு போயிட்டே இருப்பேன், இனி என்கிட்டலாம் வச்சுக்கிறாத, உடனடியாக என்ன கைது நடவடிக்கை எடுத்தீங்க, எத்தனை பேரை கைது பண்ணீங்க, யார் இதனால பாதிக்கப்பட்டிருக்கா, யார் இதனால பயனடைஞ்சிருக்கா, எல்லா தரவுகளையும் என் முன்னாடி வரணும்னு சொல்லியிருக்காங்க. இதுலதான் மோடி கும்பல் அரண்டு போய் உட்கார்ந்து இருக்கிறாங்க. நீங்க இதை கொடுக்க தவறுனீங்கன்னா நான் ரத்து செஞ்சுட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு இருக்காங்க. சோ இது ஒரு நல்ல சைன், ஒரு நல்ல சமிக்கை நமக்கு தெரியுது. ஏன்னா இந்த தேர்வை எப்படா ரத்து பண்றது நம்ம கவலைப்பட்டுட்டு இருந்தோம். இப்ப இந்த கும்பலே கையும் களவுமா சிக்கிக்கிட்டு ஆதாரங்கள் எல்லாம் பொய் சொல்லி கடைசியில கொத்து கொத்தா போய் ஆதாரத்தை நம்ம கொடுத்து மொத்தமா சிக்கி சீரழிஞ்சிருக்கு இந்த காவி கும்பல். ஆக நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்கிற சூழல் தான் இந்தியாவுல இப்ப நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பாக்குறோம். காவி கும்பல் இன்னைக்கு கதற ஆரம்பிச்சிட்டாங்க, நீட் தேர்வின் புனிதத்தை பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பேசுங்க.